தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராளே நம் கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடு இருப்பதாக சகோதர சகோதரிகளே தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம் எல்லாம் வல்ல இறைவனிடமும் எல்லாம் அல்ல இறைவு நம்மீது இரக்கம் வைத்தனும் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வு வாழ்வு கழைத்து செல்வாராக மன்றாடுவோமாக ஆண்டவரே உம் மக்களின் இறைப்பற்றை கனிவுடன் கண்ணோக்கியருள உம்மை வேண்டுகிறோம் தவமுயற்சியால் தங்கள் உடலை அடக்கி ஆளும் அவர்கள் நற்செயலின் பயனால் தங்கள் மனதை புதுப்பித்துக் கொள்வார்களாக உம்மோடு ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் உமி மன்றாடுறோம் ஆமென் 니నిவே அழைக்கப்படும் என்று அறிவித்தார் மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லாரும் நோன்பிக்க முடிவு செய்தார்கள் பெரியோர் அனைவரும் சாகு உடை உறுப்பினர் இந்த செய்தி நினைவை அரசனுக்கு எட்டியது அவன் தன் அரியணையை இறங்கி அரச உடையை கலந்துவிட்டு சாகு அதை நினைவை முழுதும் பறைசாற்ற செய்தார் இதனால் அரசரும் அரசு அவையினரும் மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பதாவது எந்த மனிதரும் உணவை சுவைத்துக்கூட பார்க்கக்கூடாது ஆடு மாடு பெரிய விலங்குகளும்

அவமதிப்பதில் கடவுளையை உமது பேரன்று பேர்ப்பு எனக்கு இழங்கும் உமது அழகு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் ஏனெனில் நாம் அருள் நிறைந்தவர் இரக்கமிக்கவர் என்கிறார் ஆண்டவர் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினொன்று இறைவாக்குகள் இருபத்து ஒன்பது தொடக்கம் முப்பத்து இரண்டு இறுதியாகும் அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர் இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது யோனா நினைவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார் தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார் ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடை இருந்து வந்தவர் ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா தீர்ப்பு நாளில் இனிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள் ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள் ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா கிறிஸ்துவின் நற்செய்தி அனைத்துறை வா பெற்றுள்ளோ நிலத்தின் விளைவு மனித உழைப்பின் பயணமான முக்கப்பு கொடுக்கின்றோம் எங்களுக்கு வாழ்வழைக்கும் அப்பமாக மாறும் இறைவனுக்கு வாழ்த்துப் பெருவானாவே வல்லன்மையிலிருந்து நமக்கு ரசத்தை பெற்றுள்ளோம் திராட்சை செடி மனித உழைப்பின் பயனுமான இந்த ரசத்தை ஒப்புப்படுத்துகின்றோம் இது எங்கள் ஆன்மீக பாரமாக மாறும் இறைவது என்று வாழ்த்துப் பெறுவாராக ஆண்டவரை தாழ்மையான மனமும் நொறுங்கிய உள்ளமும் கொண்ட எங்களை ஏற்றலும் ஆண்டவரை இறைவா நாங்கள் இருமது திருமணம் ஒப்புக் இப்பலி உமக்கு உகந்ததாவதாக சகோதர சகோதரிகளே என்னுடையது உங்களுடையது மாறையும் பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கேற்றதாகும்படி மன்றாடுங்கள் ஆண்டவரே உமது திருப்பெயருக்கு ஒப்புக் கொடுக்குமாறு நீர் கொடுத்தவற்றையே நாங்கள் உமக்கு காணிக்கையாக்குகின்றோம் அதனால் நீர் இவற்றை எங்களுக்கு அருள் அடையாளமாக மாற்றுவது போல இவை எங்களுக்கு நிலையான அருமருந்தாக விளங்கிடவும் செய்வீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இதை மேலே எழுப்புங்கள் நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் ஆண்டவரை தூயவரான தந்தையே என்று உள்ள எல்லாம் வல்ல இறைவா எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக என்னாலும் எவ்விடத்திலும் நாங்களும் நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும் எங்கள் கடமை மீட்புக்கு செயலும் ஆகும் ஏனெனில் உமது பேரருளால் உம் நம்பிக்கையாளர் மன தூய்மை பெற்று ஆண்டுதோறும் பாஸ்கா விழாவின் மறைபொருள்களை மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்திருக்க செய்கின்றேன் அதனால் பக்தியுள்ள வேண்டல்களிலும் அன்புச் செயல்களிலும் அவர்கள் மேன்மேலும் ஈடுபட்டு தங்களுக்கு புத்துயிரளிக்கும் மறை நிகழ்வுகளில் பங்கு கொண்டு பிள்ளைகளுக்கு உரிய அருளை நிறைவாக பெறச் செய்கின்றீர் ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியலையில் அமர்வோர் தலைவை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் வந்து மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி சொல்வதாவது நேர்மையாகவே தூயவர் தூய்மை அனைத்துக்கும் ஊற்று ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்கானைகளை வேண்டுகிறோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறு உணவாக அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தம் சீடர்களுக்கு அழித்து கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அழைத்தவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்றுப் பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் ரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை என் நிறைவாகச் செய்யுங்கள் நம்பிக்கையின் மறைபொருள் ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம் ஓம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர் எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் உமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திருகவையை நினைவுகூர்ந்தருளும் எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் எங்கள் ஆயர் சகாயராஜ் எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தர்களும் மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா அவருடைய கணவரான புனித யோசிப்பு புனித திருத்தூதர்கள் இவ்வுலகிலும் உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று ஓம் திருமகனேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம் இவர் வழியாக இவரோடு இவரில் இறைவனாகிய தந்தையே தூயாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம் ஆண்டவரே தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் உம்மை மன்றாடுகிறோம் உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் நடமாய் நடமாயிருப்போமாக நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எமிப்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அழைக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே எங்கள் பாவங்களைப் பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பதாக ஒருவருக்கொருவர் அமைதியைப் பகிர்ந்து கொள்வோம் இதோ இறைவனின் சம்மரி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர் செம்மரியின் விருந்துக்கு அழைப்பு பெற்றோர் பேறு பெற்றோர் கிறிஸ்தவின் திருவுடல் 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 கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்தவன் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்தவன் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்துவின் திருவுடல் கிறிஸ்தவின் திருவுடல் கிறிஸ்தவன் திரு உடல் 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 கிறிஸ்தவத்தரு உடல் கிறிஸ்தவன் தரு உடல் கிறிஸ்தவன் திருவுடல் கிறிஸ்தவன் திருவுடல் கிறிஸ்தவன் திருவுடல் கிறிஸ்துவ திருவுடல் கிறிஸ்தவன் திருவுடல் கிறிஸ்தவன் திருவுடல் கிறிஸ்தவன் திருவுடல் கிறிஸ்துவன் திருவுடல் ஆண்டவரே உம்மில் நம்பிக்கை கொள்வோர் அனைவரும் மகிழ்வுறுவார்களாக என்னாலும் அவர்கள் அக்களிப்பார்களாக நீர் அவர்களிடையே குடிகொள்வீர் மன்றாடுவமாக இறைவா உம் அருள் அடையாளங்களால் எங்களுக்கு ஊட்டமளிக்க நீர் தவறுவதில்லை இவை அளிக்கும் புத்துணர்வு எங்களுக்கு நிலை வாழ்வை வழங்கிட அருள் புரிவீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவழியாகவே மன்றாடுகின்றோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக சென்று வருவோம் திருப்பலி நிறைவேறிற்று